பொது வேட்பாளருக்கான இந்த சிவில் சமூகங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் முன் சரணடைந்து விட்டனர். ரகசிய சந்திப்புகளின் பொழுது சரணடைந்து விட்டு ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகை எழுத்துக்கள் பொங்கி எழுவது என்பது ஏற்புடையதா? தமிழரசு கட்சியினுடைய உண்மையான தலைமைத்துவம் அல்லது அதிகாரம் என்பது சுமந்திரனிடம் இருக்கின்றது. ஆகவே அவரை சந்திக்க வேண்டும் என்று சிவில் சமூகம் நினைப்பது அல்லது அந்த எடுத்திருக்கின்ற முயற்சி என்பது தமிழரசு கட்சியின் அதிகார மையங்களை உறுதிப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக மாறாது. எதிர்காலத்தில் தமிழரசு கட்சிக்குள் மீண்டும் ஒரு தேர்தல் இடம்பெறுகின்ற பொழுது இந்த பத்திரிகை எழுத்தாளர்கள் சிவில் தரப்பினருடைய ஆதரவு சுமந்திரனிடம் செல்ல போகின்றதா? சுமந்திரன் வெளிப்படைத்தன்மையான கலந்துரையாடலை அழைத்திருக்கின்றார். ஆகவே அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற செயற்பாடாகத்தான் இது இருந்திருக்கின்றது. அந்த இடத்தில் அதனை ஏற்றிருக்கின்றது சிவில் தரப்பு என்பதுதான் இன்றைய செய்தி. ஆகவே வெளிப்படைத்தன்மை இல்லை என்ற விமர்சனத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்றனரா சிவில் தரப்பினர்? இது தொடர்பில்தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. பொது வேட்பாளர் என்ற விவகாரம் முழுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது. அதற்கு மிக பிரதானமான காரணம் சிவில் தரப்பினருடைய முயற்சி. குறிப்பாக சிவில் தரப்பினர் இந்த விடயம் தொடர்பில் நடந்து கொண்ட விதம் மிக முழுமையான காரணமாக இருக்க போகின்றது எதிர்காலத்தில். தற்பொழுது வரை இந்த தோல்விக்கும் சிவில் தரப்பினருடைய நடத்தை தான் மிக பிரதானமான காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது, நடைமுறை யதார்த்தம் தெரியாது, மக்களினுடைய கருத்துக்கள் தெரிந்து கொள்ளாது, மக்களுக்கு இந்த விடயம் தொடர்பில் கூறாது, கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளாது, கருத்துருவாக்கங்கள் செய்யப்படாமல் ஒரு சிலர் இணைந்து எடுத்த முடிவு இதுவும் பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதில் இருக்கின்ற மிக பாரிய ஒரு சவால் அல்லது இன்றைய நிலைமைக்கான தோல்விக்கு பிரதான காரணங்களில் இதுவும் ஒன்று. அடுத்த விடயம், கட்சிகளுக்கென்று மக்களுடைய அங்கீகாரம் இருக்கின்றது. கட்சிகளின் பின்னாலும் மக்கள் இருக்கின்றார். முழுமையாக மக்கள் கட்சிகளை புறந்தள்ளி இருக்கின்றார்கள் என்ற நிலைமை இந்த நாட்டில் இல்லை. ஆகவே சிவில் தரப்பினர் எடுத்த முடிவை கட்சிகள் நடைமுறைப்படுத்த வேண்டுமா? கட்சிகளுடன் ஏன் இந்த விடயம் கலந்துரையாடப்படாமல் சிவில் தரப்பாக இந்த முடிவை எடுத்தனர்? ஆகவே கட்சிகளிடம் எடுக்கப்பட்ட முடிவை திணிக்கின்றார்கள், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுவும் மிகவும் பாரதூரமான ஒரு படுதோல்விக்கான காரணமாக மாறும் அல்லது இன்றைய நிலைமைக்கு இது ஒரு பிரதான காரணம். இன்றைய பத்திரிகைகளை பார்த்தீர்களானால் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை எல்லா பத்திரிகைகளிலும் கூடுதலான பக்கங்கள் இருக்கும். செய்தி கட்டுரைகள், பத்தி எழுத்துக்கள், கட்டுரைகள் போன்றவற்றினை கொண்டுதான் இன்றைய பத்திரிகைகள் பிரசுரமாகும். ஆகவே மிக அதிக அளவிலான கட்டுரைகள் பொது வேட்பாளர் தொடர்பில் இருந்தது. அதுவும் பொது வேட்பாளர் தொடர்பில் ஆதரிக்கின்ற நிலைப்பாடுதான் மிக அதிகளவான கட்டுரைகளை காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறான கட்டுரைகளில் மீண்டும் மீண்டும் ஒஸ்லோ பிரகடனம், நல்லாட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தொடர்பில் பல விளக்கங்கள் அங்கு எழுப்பப்பட்டு பல விளக்கங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஒஸ்லோ உடன்படிக்கை அது ஒரு பிரகடனம் இல்லை போன்ற பல்வேறு கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். எனினும் சுமந்திரனுடன் நேரடியாக பேசிவிட்டு இவ்வாறான ஒரு கருத்துக்களை எழுத வேண்டியது அவசியமானதா? குறிப்பாக சிவில் தரப்புக்குள் பத்தி எழுத்தாளர்கள் அடங்குகின்றார்கள். இந்த கட்டமைப்புக்குள் அவர்கள் அவருடைய நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். இவ்வாறான எழுத்துக்களை பகிரங்க வழியில் எழுதுகின்றார்கள். ஆனால் சுமந்திரனுடன் கலந்துரையாடல் இந்த இரட்டை நிலைப்பாடு என்ன காரணத்திற்காக? சுமந்திரன் கட்சியினுடைய தலைவர் கிடையாது. தமிழரசு கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவர் என்பவர் மாவை சேனாதிராஜா. புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தலைவர் கூட சிவஞானம் ஸ்ரீதரன். ஆகவே தலைவர் தேர்வில் தோல்வியடைந்த எம் ஏ சுமந்திரனிடம் அதிகாரம் இருக்கின்றது என்று நினைத்து இந்த சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அல்லது கட்சியின் அதிகாரம் என்பது அல்லது தலைமைத்துவம் என்பது அவரிடம் இருக்கின்றது, கட்சியை எடுக்கின்ற முடிவுக்கு பின்னால் அவர்தான் இருக்கின்றது என்ற நிலைப்பாடுகளின் அடிப்படையில் தான் சுமந்திரனை இவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் பலரையும் சந்திக்கலாம். இன்றைய நிலைமையில் கட்சிகளுடன் பேசுகின்ற பொழுது கட்சி தலைவர் இல்லாத ஒருவருடன், கட்சி தலைவர் இல்லாத கட்சி தலைவரை சந்தித்ததன் பின்னர் அது தொடர்பில் இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடன் பேசப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இவர்கள் சந்தித்தால் இது கட்சி தலைவர் கூட்டம், கட்சி சார்ந்த கூட்டம் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினருடன் கலந்துரையாடுவோம் என்ற முடிவுக்கு இவர்கள் இனிவரும் காலங்களில் செல்ல முடியும். ஆனால் அவர்கள் எவ்வாறான நிலையை எடுப்பார்கள் என்பது தெரியாது. சுமந்திரனுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் என்பது சும்மா வெட்டி வீராப்பு கதைகளுடன் முடியடையக்கூடிய ஒன்றல்ல. அங்கும் எதிர் நிலைப்பாடு ஒன்று முன்வைக்கப்படும், எதிர் கருத்தொன்று முன்வைக்கப்படும், விமர்சனம் முன்வைக்கப்படும், பாதக நிலைமைகள் தொடர்பில் முன்வைக்கப்படும். அதற்கு பொறுப்புடன் இவர்கள் பதிலளித்துத்தான் அந்த கலந்துரையாடல் தொடர வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த நிலைமையில் இந்த கட்டுரைகளில் எழுதுவது போன்ற ஒரு சூழல் இருக்கவில்லை. குறிப்பாக அங்கு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் மிக தெளிவாக, கலந்துரையாடலை பகிரங்கமாக நடத்துங்கள், அதனுடன் பின்னர் பார்ப்போம் என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர்கள் பகிரங்கமாக கலந்துரையாடல்கள் இடம்பெறவில்லை. இவர்கள் தனிப்பட்ட ரீதியில் முடிவு எடுத்திருக்கின்றார்கள். வெளிப்படை தன்மை இல்லை என்ற நிலைப்பாட்டை சுமந்திரன் கூறியிருக்கின்றார் போன்றுதான் இன்றைய செய்தியை பார்க்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக வீரகேசரி பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்திருந்தது. அந்த இடத்தில் இல்லை, நாங்கள் வெளிப்படை தன்மையாகத்தான் இயங்குகின்றோம், பகிரங்க கலந்துரையாடல்களை நடத்தி இருக்கின்றோம், ஏன் இந்த விடயம் ஊடகங்களில் எல்லாம் பேசப்பட்டதுதானே, அப்படியான கருத்துக்களை யாரும் பதிவு செய்யவில்லை. சிவில் தரப்பு அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆகவே சிவில் தரப்பு வெளிப்படை தன்மை என்ற ஒரு விடயத்துடன் நின்றுவிட முடியுமா? நேர்மை என்ற ஒரு விடயத்தையும் கேள்வி எழுப்ப வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. நாம் பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்று பல முடிவுகள் எடுக்கப்பட்டு பல அமைப்புகளின் ஊடாகத்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதென்றால் வெளிப்படையான தன்மையான கலந்துரையாடல் எதற்கு? அதற்கும் புதிய வியாக்கியானங்கள் சொல்ல முடியும். எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைக்கப் போகின்றோம், எல்லாரையும் ஒரு இடத்தில் ஒன்று கூட்டி கலந்துரையாடல்களை நடத்தப் போகின்றோம் என்பது. எனினும் ரணில் விக்ரமசிங்க தற்பொழுது யாழ்ப்பாணம் வருகை தந்து சென்றிருந்தார், கிளிநொச்சிக்கு சென்று வந்திருந்தார். இந்த நிலைமைகள் அதன் பின்னரான வெளிப்படுத்தல் என்பது பொது வேட்பாளர் என்ற ஒருவர் நிறுத்தப்படுவதற்கு கட்சிகளினுடைய பிரதானமான ஆதரவு இருக்க போவது கிடையாது. ஆகவே கட்சிகளை கடந்த ஒரு முடிவுக்கு செல்லக்கூடிய நிலைமையில் இந்த சிவில் தரப்பினர் இருக்கின்றனரா என்றால் அதுவும் கிடையாது. சிவில் தரப்பினருக்கென்ற கட்டமைப்பே கிடையாது. ஆகவே சிவில் தரப்பினரால் ஒருவர் முன்னிறுத்தப்பட்டு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளையாவது எடுப்பாரா என்றால் அது யாழ்ப்பாணத்தில் சுயேட்சைகள் எவ்வாறு போட்டியிட்டு தோல்வியடையுமோ நாடாளுமன்ற மற்ற பிற தேர்தல்களில் அதே போன்ற ஒரு நிலைமையை இந்த தமிழ் வேட்பாளருக்கு உருவாக்கும். ஆகவே பொது வேட்பாளர் என்ற அடிப்படை இல்லாமல் செல்லும், ஒற்றுமை என்ற அடிப்படை இல்லாமல் செல்லும். பொது வேட்பாளர் இல்லை என்றால் அது தமிழ் தனி வேட்பாளராக நிறுத்தப்படுவார். அவருக்கு கட்சி இல்லாமல் சுயேட்சையை நிறுத்த வேண்டிய தேவை உருவாகும். ஆகவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களை தான் நீங்கள் அந்த சுயேட்சை உறுப்பினராக நிறுத்த வேண்டிய தேவை உருவாகும். இல்லாட்டால் நீங்கள் எந்த கட்சியினூடாக உங்களுடைய வேட்பாளரை நிறுத்தப் போகின்றீர்கள் என்ற கேள்வி ஏற்படும். உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன என்ற ஒரு கேள்வி ஏற்படும். இதன் பின்னால் எவ்வாறு நீங்கள் தொடர்ச்சியான பிரச்சாரங்களை முன்னெடுக்கப் போகின்றீர்கள், கட்சிகளை எதிர்த்து எவ்வாறு பிரச்சாரங்களை முன்னெடுக்கப் போகின்றீர்கள், கட்சிகளை முழுமையாக எதிர்த்து விட்டால் நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகின்றது, உங்களுடைய பொது வேட்பாளரால் தமிழ் மக்கள் அடையக்கூடிய நன்மை என்ன, பொது வேட்பாளர் வெற்றியடைந்தால் தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்ற கருத்தியல் கூட இதுவரை சரியானதாக முன்வைக்கப்படவில்லை. இந்த பொதுவெளியில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டு அவர் வெற்றியடைந்தால் அதன் மூலம் தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? நாங்கள் தமிழ் மக்களின் ஒற்றுமையை காட்ட முடியும், தமிழ் மக்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள், அதனை காட்ட முடியும் என்று தொடர்ச்சியாக கூறுவதனால் என்ன பயன்? நேரடியாக என்ன நன்மை? அதனூடாக அடுத்த கட்டம் என்ன செய்ய போகின்றோம்? வெளிநாட்டு தரப்புடன் ராஜதந்திர தரப்புடன் அடுத்து முன்னெடுக்கப்படக்கூடிய விடயம் என்ன போன்ற சரியான விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா தமிழ் மக்கள் நம்புவதற்கு என்ற கேள்வி இருக்கின்றது. பொதுமக்களிடம் இந்த கருத்தியல் கொண்டு செல்லப்படவில்லை. கொண்டு செல்லப்பட்டாலும் பல கேள்விகள் தான் எழும். ஏனெனில் அந்த கேள்விகளுக்கு பதில் உள்ளது போன்று பொது வேட்பாளர் என்ற விவகாரம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கேள்விகள் எழுப்பப்பட்டு கலந்துரையாடப்பட்டு முடிவு எடுக்கப்படவில்லை. ஆகவே அது ஒரு முழுமையானதான முடிவு எடுக்கப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்படுமா என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. பத்திரிகை செய்திகளில் மிக அதிகளவு வீராப்புகளை காட்டி கட்டுரைகளை எழுதுகின்றீர்கள். ஆனால் சுமந்திரனுடன் நேரடியாக சந்திக்கின்றீர்கள், அவர் கட்சி தலைவர் இல்லாத போதும் சந்திக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு நிழல் தலைமைத்துவத்தை உருவாக்க முயற்சிக்கின்றீர்கள் அல்லது நிழல் தலைமைத்துவம் என்று கூறப்படுகின்ற விடயத்தின் விடயத்தை உண்மையாக ஏற்றுக்கொள்ளுகின்றீர்கள், அதற்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க முனைகின்றீர்கள். எதிர்காலத்தில் தமிழரசு கட்சிக்குள் ஒரு மீண்டும் தேர்தல் நிலைமை ஒன்று உருவாக்கி தலைமைத்துவ போட்டி உருவாகுமாக இருந்தால் நீங்கள் அனைவரும் சுமந்திரன் தரப்பு அல்லது சுமந்திரன் தரப்புக்கான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பீர்களா என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆகவே சுமந்திரனை நீங்கள் சந்தித்திருக்கின்றீர்கள், அது அனைவரையும் சந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குமானால் சுமந்திரன் கூடிய இந்த ஒஸ்லோ பிரகடனம் சம்பந்தமான விடயமாக இருக்கலாம், அல்லது அவர் முன்வைத்த நல்லாட்சி கால அரசியல் முன்னெடுப்புகளாக இருக்கலாம். அந்த விடயங்களை நீங்கள் நேரடியாகவே கூறியிருக்க முடியும் அவருக்கு. அதை தாண்டி பத்திரிகையில் எழுதியிருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் வெளியுலகத்துக்கு சுமந்திரன் எதிர்ப்பு வாதம் என்பதை தொடர்ச்சியாக பேண விரும்புகின்றீர்கள். ஆனால் உண்மையில் தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் என்ற ரீதியில் சுமந்திரனிடம் சரணடைந்திருக்கின்றீர்கள் என்று கூறினால் அது மிக பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.